நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் உற்சாகம் நிறைந்த வாழ்க்கை. உற்சாகம் நிறைந்த வாழ்க்கை, அதான் தலைப்பு. இப்போ நம்ம கையை பார்க்குறோம் சார். கையை பார்த்தோன்னே ஒரு சில நேரங்களில் இரண்டு ரேகைகள் இருக்கும், ரெட்டை ரேகைகள் இருக்கும். அந்த ரெட்டை ரேகைகள் இருந்தால் வாழ்க்கை உற்சாகமாக இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு முதல்ல இந்த மன்மத மேட்டை எடுத்துக்குவோம். மன்மத மேட்டில் ஒரே மாதிரி ரெண்டு ரேகை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரே மாதிரி, அதாவது தாரம், ரெண்டு தாரம் ஒரே மாதிரி ரெண்டு கையிலையும், நல்லா புரிஞ்சுக்கணும், ரெண்டு கையிலையும் ரெண்டு கோடு இந்த மாதிரி வர்றது ரேர் அமைப்பு. இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் ரெண்டு ரேகை இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரே மாதிரி ரெண்டு ரேகை இருந்ததுன்னா ரெண்டு தாரம் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு தாரத்தோடு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தது புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை. உங்களுக்கே தெரியும், ஆரோக்கியம்னாவே உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆனா ஒரே ஒரு புதன் ரேகை இப்படி இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்லை இப்படி விடுபட்டு இருந்துருச்சுன்னு வச்சுங்க, வியாதி வரும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை ரெண்டு ரேகை இருக்கு சார். ரெண்டு ரேகை இந்த மாதிரி இருந்துருச்சுன்னா உடம்பு பலமா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு, நீண்ட நாள் உயிரோடு சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. உடல் பலத்தோடு சந்தோஷமான வாழ்க்கை, செல்வத்தோடு சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. நீண்ட நாள் முழுசா ஆயுள் முழுசும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட நல்ல செல்வ பலத்தோட நல்லபடியாக சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. அதுதான் உற்சாகம் நிறைந்த வாழ்க்கை. இந்த ரெட்டை ரேகை இருந்துச்சுனாவே உற்சாகம், அவர்களுக்கு உந்து சக்தி அதிகமாக இருக்கும், சிறப்பான ஒரு எல்லாமே சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. இந்த ரேகையில ஒரு ரேகை சரியில்லாமல் இருக்கும், ஒரு ரேகை நல்லா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்க. ரெண்டு ரேகை வரும்போது ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கணவனும் மனைவியும் இருக்காங்க. ரெண்டு பேருமே நல்லா திறமையானவங்களா இருக்கவே மாட்டாங்க. உங்க க உங்களுடைய ஜோடி பொருத்தத்தை பார்த்தா ஒருத்தங்க நல்லா செலவு பண்ணுவாங்க தாராளமாக, ஒருத்தங்க அதை இறுக்கி பிடிப்பாங்க. இதுதான் இயற்கை இயற்கையோட ஒரு இது.
இயற்கையோட வரப்பிரசாதம் அது. ஒருத்தவங்க நல்லா ஜாலியாக செலவு பண்ணுவாங்க, ஒருத்தவங்க கொஞ்சம் கரெக்ட் பண்ணுவாங்க அவங்கள. இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு ரேகை நல்லா இருக்கும், ஒரு ரேகை ஏதாவது டேமேஜாக இருக்கும்போது இன்னொரு ரேகை அதை சரி பண்ணிடும் சார். இந்த ஆரோக்கிய ரேகை, இந்த புதன் ரேகை வந்ததுன்னா உடம்புல ஒரு ரேகை இருந்ததுன்னா உடம்புல ஏதோ வயிற்றுல ஏதோ பிரச்சனை, இல்லைன்னா வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, இல்லை பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனையோ, இல்லை பிபி கொலஸ்ட்ரால் சுகர் ஏதாவது இருந்தால் தான் அந்த ஒரு ரேகை வரும். ரெண்டு ரேகை இருந்துச்சுன்னா அந்த ரேகையில் இருக்கக்கூடிய வியாதி வரும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வியாதி வராது, உடல் பலமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும்னு நம்ம சொல்லிடலாம். அதுக்கு அடுத்தது நம்ம விதி ரேகையை பார்க்குறோம். இந்த விதி ரேகை ஒன்று சந்திரமேட்லேருந்து ஆரம்பிக்கும், ஒன்று ஆயுள் ரேகையிலேருந்து ஆரம்பிக்கும். மிகவும் சிறந்த அமைப்பு. சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சா மனைவி மூலமா, வாழ்க்கை துணை மூலமா வருமானம் வரும், காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஆயுள் ரேகையிலேருந்து ஒரு ரேகை விதி ரேகை போயிருச்சுன்னா அவங்களும் சம்பாதிப்பாங்க, நல்ல வருமானம் வரும். இன்னும் சொல்ல போனா உற்சாகம் நிறைந்த வாழ்க்கை, ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு விதி ரேகை இருக்கான்னு பாருங்க. இல்லை இந்த விதி ரேகையிலேயே இப்படி ஒரு விதி ரேகை வரும், இது பக்கத்துலேயே இன்னொரு விதி ரேகை வரும். அந்த மாதிரி வந்தாலும் அவர்கள் தொழில்துறையில் மிக பெரும் செல்வம், ரெண்டு ரெண்டு வருமானத்துக்கு மேலே வரும் சார். உற்சாகமாக சந்தோஷமா வாழ்க்கை நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து நம்ம சூரிய மேட்டுக்கு வரக்கூடியது சூரிய ரேகை. சூரிய ரேகையில ரெண்டு இருந்ததுன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வாக்கு, செல்வத்தோடு இன்னொரு செல்வம், புகழோடு இன்னொரு புகழ், வெற்றியோடு இன்னொரு வெற்றி. அப்ப என்னாகும்? சிறந்த செல்வம், உற்சாகமான வாழ்க்கை, உயர்வான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்றோம். ஒன்று புத்தி ரேகையிலேருந்து வரும், இன்னொன்று இறுதி ரேகையிலேருந்து போகும். இல்லைன்னா ரெண்டுமே இறுதி ரேகையிலேருந்தே போகும். இந்த மாதிரி போச்சுன்னா சிறப்பான வாழ்வு, உலக புகழ் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஆயுள் ரேகை சார். ஆயுள் ரேகைனாவே உடம்பு பலம். ரெண்டு ரேகை இருந்துச்சுன்னா உடம்பு நல்ல உறுதியா இருக்கும், பலமா இருக்கும், ஆன்ம பலம், உடம்பு பலம், புத்தி பலம், நல்ல ஒரு திறமையானவராக இருப்பார், உற்சாகம் நிறைந்தவராக இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்ப புத்தி ரேகை இருக்கு இல்லையா, புத்தி ரேகையில ரெண்டு புத்தி இருக்கு சார். இரண்டு விதமான திறமையான புத்திசாலியாக இருப்பார். இரண்டு விதமான, அதாவது ஒரு புத்தி வந்து ஒரு ஃபேக்டரி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இன்னொரு புத்தி வேலை, தொழில், வருமானம். ஆக மொத்தம் ரெண்டு விதமான வாழ்க்கையை திறமையாக செய்யக்கூடியவராக இருப்பார். இன்னும் சொல்ல போனா ரெண்டு ரெண்டா எல்லாமே இருக்கும். ஃபேக்டரி ரெண்டு, தொழில் ரெண்டு, வேலை ரெண்டு, மனைவியும் ரெண்டு, வாழ்க்கை இரண்டு விதமான வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தக்கூடியவராக இருப்பார். இரண்டு இரண்டு வேண்டும் அவருக்கு. இந்த புத்தி ரேகை ரெண்டா இருந்தா எல்லாமே ரெண்டா இருக்கும் சார். சிறப்பான வாழ்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தது நம்ம இறுதி ரேகையை பார்த்துருவோம் சார்.
இறுதி ரேகையில ரெண்டு இருந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் வராது. இருதயம் பலமாக இருக்கிறது, உடல் உறுப்புகள் உறுதியாக இருக்கிறது, காதலோடு பாசத்தோடு அன்போடு சிறந்த வாழ்வு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் ரெண்டு ரேகை ஏதாவது ஒன்று தான் இருக்கும், எல்லாத்துலேயும் இந்த மாதிரி இருக்காது. நான் ஒரு போட்டு வச்சிருக்கேன் உங்களுக்கு. ஒன்று இறுதி ரேகையில ரெண்டு இருந்தா உங்களுக்கு இருதயம் பலமாக இருக்கிறது, பலமான இருதயம், காதல், பாசம், அன்போடு இருப்பீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். புத்தி ரேகை ரெண்டு இருந்ததுன்னா இரட்டை வாழ்க்கை, இரண்டு விதமான வெற்றிகரமான வாழ்க்கை நடத்தக்கூடியவராக, சிறந்த உற்சாகம் உள்ள புத்தி உடையவராக இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரெட்டை ஆயில் ரேகை இருந்துச்சுன்னா அவர்களுக்கு உடல் பலம், மனோபலம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். உற்சாகமான வாழ்க்கை, உடம்புலையும் பலம் இருக்கும், மனசுலையும் பலம் இருக்கும், திறமையா இருக்கும், வியாதி வராது. அப்போ உற்சாகமான வாழ்க்கை நடப்பதற்கு வாய்ப்புண்டு. விதி ரேகையில ரெண்டு இருந்ததுன்னா ரெண்டு வேலை, ரெண்டு வருமானம், ரெண்டு தொழில், இந்த மாதிரி உற்சாகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் போட்டுக்கிறது ஒரு உதாரணத்துக்கு. விதி ரேகை, ஒரு விதி ரேகை நல்லா வந்து ஒரு விதி ரேகை சின்னதாக இருக்குன்னா எந்த வயசுல இன்னொரு விதி ரேகை வருதோ அந்த வயசுல இருந்து இன்னொரு வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆயில் ரேகையிலிருந்து வருமானம் வந்ததுன்னா அவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் கணவர் மூலமா மனைவி மூலமாகவும் வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏதாவது விதி ரேகை ரெண்டு இருந்ததுன்னா ரெட்ட வருமானம், நல்ல ஒரு உற்சாகமான சிறந்த வாழ்வு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. ஏதாவது ஒன்று ஆயில் ரேகை ரெண்டா இருந்ததுன்னா உடம்பு பலமா இருக்கும் சார், வியாதி வராது. புத்தி ரேகை ரெண்டா இருந்ததுன்னா எல்லாமே ரெண்டா இருக்கும், சிறப்பாக நடத்தக்கூடிய அந்த புத்தி நல்லா பிரெயின் நல்லா வேலை செய்யும் சார். அதை கொண்டு வாழ்க்கையில உயர்ந்து வந்துருவாங்க. அதே மாதிரி தான் அந்த புதன் வீட்டுக்கு வரக்கூடிய ரேகை புதன் ரேகை ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். ஒரு ரேகை இருந்ததுன்னா உடம்பு சரியில்லாம ஆகும், ரெண்டு ரேகை இருந்ததுன்னா உடம்பு சரியில்லாம ஆகாம நல்ல உடம்பு பலமோடு இருக்கு, ஆயில் பூர்ண ஆயிலை பெறுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த புதன் ரேகை ஒரு சில நேரம் சுக்கரமேட்டிலிருந்து இப்படி வரும் சார், சுக்கரமேட்டிலிருந்து சந்திரமேட்டுக்கு வரும். அப்படி வரும்போது அவர்களுக்கு சுக்கிரன் யாரு? ஆசை. சந்திரன் வந்து மனோகாரகன். இப்போ மனசுல ஆசை நிறைய இருக்கும், அதனால தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது மிருகத்தனமான ஒரு ஆசை இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. ஆனா நேரா இப்படி வந்துருச்சுன்னு வச்சுங்க. அதே மாதிரி இந்த ஆயில் ரேகையை வெட்டாம வரணும் சார். இந்த புதன் ரேகை இருக்குல்லையே, ஆயில் ரேகை வெட்டக்கூடாது. வெட்டுச்சுன்னா கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மோஸ்ட்லி ரெண்டு ரேகை இருக்கும்போது இந்த ஆயில் ரேகையை வெட்டாது சார். இந்த மாதிரி வெட்டுச்சுன்னா ரெண்டு ரேகை இருந்ததுன்னா உடல் பலம் முழு வயசு நூறு வயசுக்கு மேலே நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே நம்ம கையில் ரெண்டு ரேகை இருந்துருச்சுன்னு வச்சுங்க. ஒரு ஆயில் ரேகையில் ரெண்டு இருந்தால் உடல் பலம், புத்தி ரேகையில் இருந்தால் புத்தி பலம், இறுதி ரேகையில் அதிகமாக ரெண்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு பாசம் அதிகம், அன்பு அதிகம், காதல்ல நல்லா சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. விதி ரேகையில ரெண்டு இருந்தா ரெட்டை வருமானம், ரெட்டை ரெண்டு வருமானம், நல்ல உற்சாகமான வாழ்க்கை, நல்ல வருமானம் நிறைய வரும் சார். வாழ்க்கையில நல்ல உலக புகழ் அடைய வாய்ப்பு உண்டு. சூரிய ரேகையில ரெண்டு இருந்ததுன்னா மிக பெரும் திடீர் சம் திடீர் திடீர்னு பணம் வருமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி திடீர்னு பணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு சிறப்பான வாழ்வு. ஆக மொத்தம் இந்த இந்த தார ரேகையில ரெண்டு இருக்குன்னு வச்சுக்க. இப்ப இந்த தார ரேகையில ரெண்டு இருக்குன்னு வச்சுக்க, ஒரு திருமணம், ஆக மொத்தம் ரெண்டு திருமணம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இதே மாதிரி ரெட்டை ரேகை எதிலையாவது ஒண்ணு கண்டிங்க அப்படின்னா, ரெட்டை ரெட்டை ரேகையா இருந்ததுன்னா இரண்டு இரண்டு விதமான, அதாவது இப்போ ஆயில் ரேகையில ரெண்டு இருந்ததுன்னா உடல் பலமா இருக்கு, இதை நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி ரெட்டை ரேகை எதுலையாவது ஒண்ணுல பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு உற்சாகம் நிறைந்தவராக நல்ல புகழோடு செல்வத்தோடு சிறப்போடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.